நிறைய பேருக்கு புதுசா பூர்வீகத்துல எனக்கு நிலம் இருக்கு, வீடு இருக்கு, பக்கத்து நிலத்துக்காரன் பிரச்சனை பண்றது, அங்க இருக்கவங்க பிரச்சனை பண்றது, அந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் வரும். இதுவும் கடந்து போகும் அப்படின்னு அமைதியா இருந்தா கடைசி ராகு கேது பயிற்சி இருக்கு. நம்மளுக்கு வந்து பாருங்க, ஆஹ் ஆறு பன்னெண்டு வந்து பாத்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி இருக்கு, அப்ப மாறும். அது வரைக்கும் நம்ம காத்துட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, குருனோட ஒரு பொசிஷன் அப்படின்னு சொன்னா குரு வந்து தொழில் குருவா இருக்கார். தொழில் குரு துளாராசி அன்பர்கள் என்ன தொழில் செய்யறாங்க அப்படின்னாலும் கொஞ்சம் சின்சியரா பொதுவா வந்து பாருங்க, குரு பகவான் தொழில் ஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின்னும் போது ஒரு நேர்மை, நாணயம் அப்படின்றது இருக்கணும். துலாம் வந்து பாருங்க பேசிக்கா ரொம்ப வந்து நேர்மையை பின்பற்றக்கூடிய ஒரு பர்சனாலிட்டிஸ்.
தராசு தானே.
ஆமா, தராசு, அறம் அறம் சார்ந்த ராசி, சனி உச்சமடையக்கூடிய ராசி அப்படின்றதுனால வெட்டு ஒண்ணு துண்டு பத்து, அது துலாம். இருந்தாலும் அவங்களுக்குள்ள ஒரு நியாயம் அப்படின்றது இருக்கும். இன்பில்ட்டாவே சனியினோட குணாதிசயங்கள்னு இருக்கும். சனின்னா நம்மளுக்கு கெட்ட குணங்கள் தான் தோணும். பட் பியாண்ட் that நீதிமான் அப்படின்றதுனால இன்பில்ட்டாவே நாலு பேருக்கு ஹெல்ப் பண்ணணும், ஆஹ் அறம் நிறைய செய்யணும், ஒரு நிறைய சேரிட்டி, அந்த யூனிசெஃப் இந்த மாதிரி ஆர்கனைசேஷன்ஸ்லாம் காசு கொடுக்கறது அப்படின்றதுனா மீனமும் கொடுக்கும், துலாமும் கொடுக்கும். நாலு பேருக்கு ஹெல்ப் பண்றது பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆக தொழில்ல வந்து பாருங்க ஓரளவுக்கு நியாயமா செய்யறாங்க அப்படின்னா கூட இவங்க வந்து பாருங்க தொழில்ல நல்ல லெவல்ல சக்சஸ் ஆவாங்க அப்படின்றதுல எந்த விதத்துலயும் சந்தேகம் இல்லைம்மா. துலாமை பத்தி சொல்லணும் அப்படின்னா முற்ப-, முழுசுமே நல்லா இருக்கு. சின்ன சின்ன விஷயங்கள்ல மட்டும் கவனமா இருக்கும் அப்படின்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் எக்ஸலண்டா இருக்குமா.